பெரியோர்களே, இங்கே கதாநாயகனாக பிறந்தநாள் விழா காணும் நேதாஜி சுபாஷ் சேனையினுடைய நிறுவன தலைவர், எனது பாசத்திற்குரிய அன்பு சகோதரர், அருமையான வழக்கறிஞர், அனைத்து சமுதாயத்தினுடைய குரலாக நீதிமன்றத்தில் ஒலிக்கின்ற நியாயங்கள் எங்கெல்லாம் செத்து மடிகிறது அங்கெல்லாம் குரல் கொடுத்து நியாயத்துக்காக போராடுகின்ற போர்க்குணம் கொண்ட நீதியின் பக்கம் நிற்கின்ற ஒரு அற்புதமான வழக்கறிஞர், எனது அருமை நண்பர் வழக்கறிஞர் சேனையினுடைய தளபதி தலைவர் மகாராஜா அவர்களுக்கு முதலிலே அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை எல்லா வல்ல இறைவன் அவர்களுக்கு எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்ற அன்பு கட்டளையை நம்முடைய குருஜி தான் சொல்ல வேண்டும். குருஜி அவர் சொன்னார்கள், அந்த இடத்துக்கு அவர் வர வேண்டும், அதற்கு துணையாக பலமாக பக்க துணையாக நாங்கள்லாம் இருப்போம் என்ற உறுதியை சொல்லி எல்லா வல்ல இறைவன் ஆசீர்வாதத்தால் அவர் பல வெற்றிகளை பெற வேண்டும், பொது வாழ்விலும் அரசியல் வாழ்விலும் வெற்றிகளை பெற வேண்டும் என்ற வாழ்த்துக்களை சொல்லி எனது உரையை ஆரம்பிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில நம்முடைய முருகன்ஜி அவர்கள் ஐயா அவர்கள் ஒரு அற்புதமான பேருரையை ஆற்றினார். அவருடைய பேச்சு வீச்சா இருந்துச்சு, அவருடைய பேச்சில் பெருந்தன்மை இருந்துச்சு, வீரமும் இருந்துச்சு, விவேகம் இருந்துச்சு, உண்மைத்தன்மையும் இருந்துச்சு. எதற்காக சாகிறோம் என்பதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை, எதற்கு சாகிறோம் என்பதை சொல்லிவிடுங்கள் என்று சொல்வதை போல் எங்களுடைய போராட்டத்திற்கு ஒரு நியாயம் வேண்டும், எங்கள் உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும், உங்கள் பின்னால் நாங்கள் இருக்கிறோம், எங்களை சொல்லி பிழைப்பவர்களை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும் என்று சொன்னார். நிச்சயமாக நீங்கள் சொல்லுவதை, நீங்கள் சொல்லிய கருத்தினுடைய உள்நோக்கத்தை நான் முழுமையாக அறிந்து கொண்டேன். அது எங்கே சொல்லணுமோ அங்கே நான் உறுதியாக சொல்லிவிடுவேன். உங்களை பொறுத்த மட்டில் எல்லோரும் தரையில தான் போராடுவாங்க, நீங்கள் ஆகாயத்திலே போராடி ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்தவர்கள். அது ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. நான் டிவியில் செய்தியை பார்த்துட்டே இருந்தேன். இதுக்கு அந்த ஐடியா யாருக்குமே வரல. அதான் செஞ்சா என்ன தண்டனை கிடைக்கும், எவ்வளவு ஒரு பிரச்சனை உருவாகும், அகில இந்திய ரீதியில வந்து ஒரு தீவிரவாதியத்தை பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் தெரிஞ்ச ஒரு படித்த ஒரு அரசியல் ஒரு சாமர்த்தியசாலி ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் அதை செய்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் பசும்பொன் தேவரையா மீது வைத்திருக்கின்ற ஒரு பாசம், நியாயமான அந்த உணர்வுக்காக நீங்கள் எடுத்த அந்த போராட்டம் மிகப்பெரிய ஒரு அரசியலாக அன்றைக்கு பேசப்பட்டது, இன்றைக்கும் பேசப்படுகிறது. அப்படிப்பட்ட தலைவர்கள் ஒருவரான நீங்கள் உசிலம்பட்டி மண்ணிலே பிறந்து எல்லோருடைய அன்பையும் பெற்றிருக்கின்ற, தென் மாவட்டம் மட்டுமல்ல வட மாவட்டங்களில் அன்பை பெற்றிருக்கின்ற ஒரு அற்புதமான எனது அன்பு சகோதரர் அருமை ஐயா முருகன்ஜி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து, அருமை அண்ணன் கதிரவன், நான் அமைச்சராக 2011 உள்ளே நுழைந்த நேரத்தில் அவர் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். சட்டமன்றத்திலே சரத்குமார் சார், டாக்டர் கிருஷ்ணசாமி அண்ணன், இவர், அடுத்து தனியரசு, அப்படி வரிசையாக உட்காந்துருப்பாங்க. உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாரும் அரசியல் கருத்துக்களை மட்டும் பேசுவாங்க, சூழ்நிலைகளை பற்றி பேசுவாங்க. இவர் அட்வொகேட்டுங்கிறத அங்கே நிரூபிச்சு காட்டிடுவார். வக்கீல்களை நிரூபிச்சு காட்டி ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு அந்த கையை வச்சுக்கிட்டே அப்படி பேசிட்டே இருப்பாரு. அப்படி லேசா இருப்பார், அவ்வளவுதான். கருத்துக்கள் வந்து அம்பு மாதிரி போகும். ஆனா அம்புகள் வந்து முதலமைச்சர் நோக்கி வந்து இருக்கிற அம்புகள் பூ மாதிரி விழுகும். நல்ல பதில்களை புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் எடுத்து சொல்வார்கள். கதிரவன் அண்ணன் கதிரவன் மீது அளவற்ற ஒரு மரியாதையை அவர் வைத்திருந்தார். 2016 அவருக்காக சீட்டு கொடுக்கப்பட்டது, அது அவருக்கு தெரியும். அதில் ஒரு சின்னது, அவர் வந்து சிங்கத்தில் நிற்க வேண்டும் என்ற ஒரே ஒரு இடத்திலே தான் வேண்டாம் என்று நின்றார். அன்றைக்கு ரெட்டாலும் எல்லா இடத்திலும் போட்டி விட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் அம்மா இருந்தார்கள். இவர் அன்றைக்கு அப்படி அது ஒரு வைராக்கியத்தில் அன்றைக்கு இருக்கின்ற நம்முடைய நண்பர்கள் எல்லாம் அவர்கிட்ட சொன்ன அடிப்படையில் அவர் இருந்தார்கள். அன்னைக்கு இன்றைக்கு திரும்ப இப்போ வரைக்கும் எம்எல்ஏ இருந்திருப்பார். அப்படிப்பட்ட கதிரவன் அவர்கள், அவரும் அவருடைய நட்பு வட்டாரம் அதிகம். அவருக்கு பழக்க வழக்கம் நிறைய இருக்கு. மற்ற சமுதாய மக்களிடத்துல இங்க நம்முடைய கதிரவன் அருணாசி அவர்கள் கொங்கு மண்டலத்திலே அவருக்கு ஒரு மரியாதை உண்டு. அங்கே நடக்கின்ற கவுண்டர் நிகழ்ச்சியிலே போய் கொங்கு மண்டல நிகழ்ச்சியிலே போய் அவர் கலந்துட்டு பேசியிருக்காரு. நானும் போய் பேசியிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு எல்லா சமுதாய மக்களுக்கு இணக்கமான ஒரு நட்பை கொண்டவர். அதே போல் நம்முடைய டாக்டர் சரவணன், மக்கள் டாக்டர், அற்புதமான டாக்டர். நாங்களே சிவாஜி இருந்துட்டு கூட போறப்போ டாக்டர் சொல்லிடுவோம். இப்ப கூட இதை முடிச்சுட்டு அவர் ஆஃபீஸ் தான் போக போறேன். அங்க ரெண்டு பிள்ளைகளை அனுப்பிச்சிருக்கேன், சின்ன பிள்ளைகளை, 8 வயசு பிள்ளைகளை. ஒரு பிள்ளைக்கு ஹார்ட்ல பிரச்சனை, ஒரு பையனுக்கு சிறுநீரக பிரச்சனை. ஒரு பையனுக்கு அங்க உட்கார்ந்துருக்காங்க. டாக்டர் பார்த்துருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் எக்ஸ்ரே அடிச்சு சொல்லியிருக்காரு என்று சொன்னாங்க. முடிச்சுட்டு அங்கதான் நான் போய் பார்க்க போறேன். அதாவது டாக்டர் எல்லாரும் டாக்டர் தான். சேவை மனப்பான்மை கொஞ்சமாக இருந்தா தான் வந்து அது வந்து மனிதநேயமுள்ள டாக்டராக போற்றப்படுவார்கள். இவர்கிட்ட அது இருக்கு. டாக்டர் சரவணன் எல்லா ஆள்கிட்டையும் வந்து சரணை சரணை சொல்லி அன்பா பழகக்கூடியவர். எல்லாத்தையும் அவருடைய உழைப்புக்கு தகுந்த ஒரு மரியாதை கிடைக்கலன்னு சில நேரத்தில் ஆதங்கப்படுவார் எங்க மாதிரி ஆள்கிட்ட. இருந்தாலும் நிச்சயமா அந்த மரியாதை நிச்சயமா உங்களுக்கு இனிமேல் கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அற்புதமான ஒரு டாக்டர், மதுரையில கிடைச்சிருக்கின்ற அற்புதமான டாக்டர். இவர் எங்கள் நாங்க சொல்லி மட்டும் கிடையாது, சொல்லாமையே சில பேர்களுக்கு வந்து வைத்தியம் பண்ணி விடுறாரு. அவர் டெஸ்ட் மூலம் வைத்தியம் பண்ணி விட்டுறாரு. காசை குறைச்சு வாங்கிக்கிறாரு, காசை இல்லைன்னா டெஸ்ட்ல சேர்த்து விட்டுறாரு. இந்த வேலையெல்லாம் வந்து பல பேருக்கு பண்ணிருக்காரு. டாக்டர் முடியாதுன்னு சொன்ன ஒரு பேஷண்ட் முந்தானத்து கொண்டு கீழே இருந்து கொண்டு ஒரு பெட்ல சேர்க்கிறாங்க. எனக்கும் போன் போட்டு சொன்னாங்க, சொல்லி சொல்ல சொன்னாங்க. நான் கூட இப்படி சொல்லலை. ஆனா சேர்த்த உடனே பாலாஜி சொன்னாரான்னு கேட்டு சேர்த்து அந்த அம்மாவை வந்து சிகிச்சை எடுத்து இப்ப அங்க வச்சிருக்காங்க. இது ஏன் சொல்றேன்னு கேட்டா, வருமானம் ஒன்ற குறிக்கோள் இல்லாமல், வியாபாரமாக மருத்துவத்தை பார்க்காமல், மக்களுடைய உயிர் பிரச்சனையாக பார்த்து சேவையாற்றக்கூடிய சேவகர்கள் தான் அரசியல் அதிகாரத்துக்கு வர வேண்டும். அந்த அடிப்படையில் அன்பு சகோதரர் சரவணன் அவர்கள் இங்கே பேசிட்ட பொழுது கூட சில ஆதங்கத்தை சொன்னார். அப்படித்தான் இருக்கும். முருகன் ஐயா சொன்னாரு, 40 வருட காலம் போராடிட்டு தான் இருக்காரு. அதிகாரத்துடைய ஒரு நுனி சுவையை கூட நாங்கள் சுவைக்கவில்லை. போராடி கொண்டே இருக்கிறோம், களமாடி கொண்டே இருக்கிறோம். 160 70 கேஸ் வரைக்கும் ஆகி 80 முறை ஜெயிலுக்கு போகணும்னு சொன்னாரு. இந்த வரலாறு அவருக்கு. ஜெயிலுக்கே போகாம, யார்ட்டையும் பேசாம, யார்ட்டையும் சண்டை விடாம, பக்கத்து வீட்டுக்காரர் கூட ஒரு காய்ப்பையும் கொடுக்காம, சின்ன பிள்ளைக்கு ஒரு ஐஸ் வாங்கி கொடுக்காம மந்திரி ஆயிடுறான். அது நம்ம என்ன செய்ய முடியும்? அது அவனுடைய நேரம் விட்டு போக வேண்டியதா. யாருக்கும் காப்பி வாங்கி கொடுக்க மாட்டான், ஒரு சின்ன பிள்ளைக்கு ஐஸ் வாங்கி கொடுக்க மாட்டான். ஆனா முருகன் அவர்கள் போராடுறாரு, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவர் கடுமையான போராளி. அவரை வந்து போராடலைன்னா தான் மக்கள் தப்பா பார்ப்பாங்க. ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா எந்த ஜாதிக்காரன் பிரச்சனை பார்க்க மாட்டாங்க. ரோட்ல வந்து நிக்கிறாரு, தனி மனித ராணுவம் இவர்களெல்லாம். இவங்க போராடுவாங்க. அப்ப அவர்களது அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்றது நினைக்கும் போது கஷ்டமா தான் இருக்கும். அது என்ன சில சூழ்நிலை அப்படி இருக்கும். ஆனாலும் மக்களுடைய மனதில் உங்களுடைய தியாகங்கள், உங்களுடைய உழைப்புகள் எல்லாம் என்றைக்கும் வந்து மறக்கப்பட மாட்டாது. இன்றைக்கு பசும்பொன் தேவரையா பற்றி நம்ம பேசுறோம். அவருடைய வரலாறை பற்றி சொன்னார். அவரை கூட ரவுடிஸ் சேர்த்தாங்க. ஆனா காலம் என்னாச்சு, கோர்ட்டு சொல்லிச்சு எடுத்து விடுனுச்சு. நேதாஜி ரவுடிஸ் சேர்த்தாங்க வெள்ளக்காரன், கோர்ட்டு சொல்லிச்சு எடுத்து விடுனுச்சு. அவங்களாம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களாம் இங்க தென்னாட்டுல பிறந்தவரா, தென் மாவட்டத்தில் பிறந்தவரா? அவர் பிறந்தது மேற்கு வங்கத்துல, வங்கத்து சிங்கம் என்று அழைக்கப்படக்கூடியவர். காந்தி நிப்பாட்டின காங்கிரஸ் வேட்பாளர், அகில இந்திய காங்கிரஸ் தலைவரை நேதாஜி தோற்கடிச்சு ஜெயிச்சார். அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஜெயித்தார்கள். மாவீரன் ஜெயித்த உடனே காந்தி இனிமேல் காங்கிரஸ் விட்டு வெளியேறுன்னு சொல்லி வெளியேறிட்டார். மகாத்மா காந்தி எனது வெற்றியை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்தால் இந்த பதவியை நான் ரிசைன் பண்ணிட்டு போனார். மகாத்மா காந்தி மேல வைத்திருந்த ஒரு அன்பின் காரணமாக காங்கிரஸ்காரர்களை ஒட்டுமொத்தம் ஓட்டு போட்டு முதல் பிரதமராக இன்னைக்கு சொல்லணும்னு சொன்னா அது நேதாஜி ஒருவர் தான்.
முதல் பிரதமராக நேதாஜி தான் பிரகடனப்படுத்தினார். இந்தியா சுதந்திரம் பெற்று விட்டது அப்படின்னு சொல்லி சிங்கப்பூர்ல பார்லிமெண்ட்டை கூட்டி பிரதமராக தன்னை அறிவித்து, தேசிய கொடியை அறிவித்து, தேசிய கொடியேற்றி, இந்திய நாணயத்தை வெளியிட்டு, ராணுவ உடையை வெளியிட்டு, மணிப்பூர், மேகாலயா, டெல்லி வரைக்கும் போர் தொடுத்து வந்து கொடியேற்றியவன் நேதாஜி. அந்த நேதாஜிக்கு உரிய அங்கீகாரமே இன்னும் நம்ம கொடுத்துருக்கோமா? ஒண்ணுமே செய்யாது. ஓசியில ஏசியில ஊட்டியிலையும் சிம்லாலையும் படுத்து நேரு வந்து 16 வருஷம் நான் நாட்டை ஆண்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க மகன் எல்லாம் ஆண்டு போயிட்டாங்க. ஆனா அந்த நாட்டுக்காக துப்பாக்கி தூக்கி ரத்தத்தை தாருங்கள், சுதந்திரத்தை தருகிறேன் சொன்ன நேதாஜிக்கு உரிய அங்கீகாரம் நாடு கொடுத்திருக்கிறதா? இன்றைக்கு தான் கொஞ்சம் கொஞ்சம் நேதாஜியை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள். நேதாஜி என்ற ஒருவர் இல்லை என்று சொன்னால் இந்தியாவுக்கு சுதந்திரமே கிடைத்திருக்காது. சுதந்திரம் வருவதற்கு காரணமே நேதாஜிக்கு பயந்துதான் கொடுத்தார்கள்.
அது இங்கிலீஷ்காரனே சொல்றேன்.
ஆமா, நேதாஜிக்கு பயந்துதான் கொடுத்தார்கள். நேதாஜி இறப்பு உறுதி செய்யப்படவில்லை தெரிஞ்ச உடனே வெள்ளக்காரன் பார்க்கிறான், நேதாஜி பதுங்கி இருக்கிறார், மேகாலயாவில் பதுங்கி இருக்கிறார், பாகிஸ்தான்ல பதுங்கி இருக்கிறார் என்று பயந்து ஓடினார்கள் வெள்ளக்காரன். அவரை கொண்டு அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க வீட்டு டெல்லியில. டெல்லியில வேலைக்காரி மாதிரி பெண் வேஷம் போட்டு தப்பிச்சு போறாரு. ஒரு இஸ்லாமிய இளைஞன் தான் கார் ஓட்டு போறான். பஞ்சாப் வழியா போய், லாகூர் போய், ஆப்கானிஸ்தான்ல போய், கார்ல போய் அங்க 10 நாள் தங்கி, அங்கிருந்து சிங்கப்பூருக்கு போய், பர்மா காடுகள்ல போய் ராணுவத்தை வளர்த்து பிடிபட்ட போர்ல இருந்த நம்முடைய இந்திய ராணுவம் வீரர்கள் அவர்களெல்லாம் வெளியேறி, அவர்களெல்லாம் இணைச்சு, அவர்களெல்லாம் ஒருங்கிணைச்சு சுதந்திர ராணுவம் சொல்லி ஒரு அமைச்சு, இந்திய தேசிய ராணுவம் சொல்லி அமைச்சு, சண்டை பயிற்சி கொடுத்து பெண்கள் படையை உருவாக்கி, சிறுவர் படையை உருவாக்கி, தற்கொலை படையை உருவாக்கி மிகப்பெரிய போர் வீரராக திகழ்ந்தவர் நேதாஜி. நேதாஜி ஜெர்மனுக்கு ஹிட்லரை பார்க்க போறாரு. மூணு முதல் போர் ஹிட்லர் வராரு. வணக்கம் நேதாஜி சொல்லி கையை பிடிச்சு குலுக்குறாரு. குலுக்கி முடிச்சுட்டு உட்கார்ந்து போயிடுறாரு. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு நேதாஜி, இன்னொரு ஹிட்லர் வராரு. அவர் வந்தவுடனே அவர் இவர் நினைக்க அவரே வர்ற மாதிரி வர அதே ட்ரெஸ்லேயே வராரு. வணக்கம் சொல்லிட்டு கை கொடுக்குறாரு, இவர் கை கொடுக்குறாரு. திரும்ப ஒருத்தர் வராரு. வந்த உடனே நேதாஜி தோல்ல கை வைக்கிறாரு ஹிட்லர். உடனே இவர் எந்திரிச்சு வணக்கம் ஜெர்மன் அதிபருக்கு வணக்கம் சொல்லி சல்ட் அடிச்சிருக்காரு. எப்படி நான் ஜெர்மன் அதிபர் எப்படி கண்டுபிடிச்சிங்க கேட்கிறாரு அவருக்கு. நேதாஜியுடைய தோல்ல கையை வைக்கிற தகுதி ஹிட்லர் ஒருத்தருக்கு தான் இருக்கு, வேற எவருக்கும் கிடையாது. வந்தவங்க எல்லாம் போலி எனக்கு தெரியும், என்னைய கண்டு சல்ட் அடிச்சுட்டு போனாங்க, நீங்க என் தோல்ல கை வச்சீங்க, அந்த தகுதி உங்களுக்கு தான் இருக்குன்னு சொல்லி அப்படி அடையாளம் கண்டு போர் தொடுத்து ஜெர்மன் ஜப்பான் எல்லாம் சுற்றுப்பயணம் செஞ்சு மிகப்பெரிய படையை திரட்டி அன்னைக்கு இந்திய தேசிய ராணுவம் மூலமாக சுதந்திரம் பிரகடனப்படுத்தி இந்தியா விடுதலை அடைஞ்சதுன்னு சொல்லி சுதந்திரப்படுத்திற்கு அப்புறம் முதல் பிரதமராக வந்தவர் நேதாஜி. அதை 2 நாள் அங்கீகரிச்சா போதும். அது 2 நாள் அங்கீகரிச்சு, 9 நாடு அங்கீகரிச்சு சுதந்திரத்தை இந்தியாவுடைய சுதந்திரம், இந்தியா சுதந்திரம் பெற்றுவிட்டது.
9 நாடு.
முதல் பிரதமராக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பொறுப்பேற்றார் சொல்லி அங்கீகரிச்ச காரணத்தினால் இன்னைக்கு முதல் பிரதமராக நம்ம நேரு சொல்றோம். சட்டப்படி அது கிடையாது. சட்டப்படி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் முதல் பிரதமர், முதல் அதிபர் அவர் தான். இன்றைக்கு அவர் தலைமை இருக்கும் சொன்னால் இன்னும் 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி நாம் போயிருப்போம். இந்தியா வலுவான நாடாக இருக்கும். அதற்கு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல அன்னைக்கு தேசியத்திற்காக, தெய்வீகத்திற்காக, சுதந்திர போருக்காக ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பக்கம் பூரா முக்குலத்தோர் இளைஞர்களை படை திரட்டி போருக்கு அனுப்பிய மாபெரும் தலைவன் தான் ஐயா முத்துராமலிங்க ஐயா தேவர் அவர்கள், பசும்பொன் தேவர் அவர்கள். இது வரலாறு. ஆகவே தான் அவர் பார்வர்ட் பிளாக் உண்டாக்கிய நேரத்திலே தேவர் அவர்களை தமிழ்நாட்டுடைய தலைவராக்கினார். சென்னையிலே பேசுகிற பொழுது ஒரு சொன்னார், நான் மறுபிறவி ஒன்று இருக்கும்படி சொன்னால் தமிழ்நாட்டிலே பிறக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். இது ஒற்றுமையான ஒரு உணர்வோடு இருந்த மிகப்பெரிய ஒரு கூட்டம் தான் நேதாஜி பின்னால் இருக்கிற கூட்டம். அதனுடைய நிறுவன தலைவராக நம்முடைய மகாராஜா இருக்கிறார். ஒரு அற்புதமான ஒரு தலைவருடைய பெயரை வைத்திருக்கிறார். அவர் எந்த சமுதாயம் சாராமல் நேதாஜி சுபாஷ் சேனை என்று வைத்திருக்கிறது மூலமாக அவருடைய மனசுக்குள் ஒரு வைராக்கியம். இன்றைக்கு அவர் இன்று 50 ஆண்டுகளுக்கு 70 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்திருந்தால் நேதாஜி சுபாஷ் சேனை படையில இணைந்திருப்பார். நானும் இணைஞ்சிருப்போம். அந்த அளவுக்கு இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய சக்தியாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இயக்கம் பார்வர்ட் பிளாக் நேதாஜி சேனை இதெல்லாம். ஆகவே எத்தனை பிரிவு பார்வர்ட் பிளாக் இருந்தாலும் சரி, நியாயத்தை உண்மையை உரக்க பேசக்கூடிய தலைவர்கள் தலைமையில் உள்ள இயக்கம் பார்வர்ட் பிளாக். ஒத்தால திண்ணையில உட்கார்ந்து கூட சொல்லி ஓங்கி குரல் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு தைரியமானவர்கள். அது முருகன்ஜி போன்றவர்கள், கதிரவன் அண்ணாச்சி போன்றவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பிறந்தநாள் விழாவில மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, நிச்சயமாக நீங்கள் மகிழ்வு அடைகின்ற அளவுக்கு நல்ல நிகழ்வுகள் அடுத்து வருகின்ற காலங்களில் நடக்கும். அதற்கு தேவையான நடவடிக்கை எடுத்து உங்களை எல்லாம் அழைத்து சென்று எங்கே யாரை பார்க்கணுமோ அங்கே நிச்சயமாக உங்களை பார்க்க விடுவோம். நீங்கள் பேசுங்கள், நம்ம சமூகத்தினுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை பேசினீர்கள், திருநெல்வேலி தூத்துக்குடி பகுதியில் பூரா வந்து வீட்டுக்கு ஒரு ரவுடி ஓபன் பண்ணிருக்காங்க.
எல்லா சாதியிலையும்,
எல்லாத்தையும் செய்ய முடியும், எல்லா ஜாதியிலையும்.
எல்லா ஜாதியிலையும்,
ஆமா, இல்ல இல்ல, தேவர், தேவேந்திரன், நாடார் எல்லாத்துலயும், அதாவது எல்லா ஜாதியிலையும் ரவுடிஸ் இது பண்ணிருக்கான்னு சொன்னீங்க. ரவுடிஸை வந்து சும்மா பிட்டப் கேஸை போட்டு போட்டு ரவுடிஸை ஓபன் பண்ணலாம். அதெல்லாம் வந்து நம்முடைய வக்கீல் மகாராஜா போன்றவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. கோர்ட்ல வரைக்கும் வழக்கு போட்டுருக்காரு. எதவோ நினைச்சு எதையோ செஞ்சு பிரச்சனையை பெருசாக்க கூடாது.
நாட்டில் எல்லாரும் குற்றவாளிகளும் கிடையாது. குற்றவாளிகள் சில நேரத்தில் உருவாக்கப்பட்டுறக்கூடாது. ஒரு தப்பு நடக்குதுன்னா தப்பு தடுக்கிறதுக்காக பல தப்புகளை காவல்துறை செய்யக்கூடாது, அதிகாரத்துறை செய்யக்கூடாது. அதெல்லாம் தடுக்கின்ற பணியில் நிச்சயம் செய்வோம். உங்களுக்கெல்லாம் நீங்கள் போன்ல தகவல் சொன்னா களத்தில் நின்று போராடக்கூடிய வேலைகளை நாங்கள் செய்வோம். நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருப்போம். எங்களை அறிந்தவர்களுக்கெல்லாம் தெரியும். நிச்சயமாக உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக நாங்கள் இருப்போம். அருமை சகோதரர் நம்முடைய சௌத்ரி தேவர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவரும் ஒரு அற்புதமான ஒரு சமூக போராளி தான். பல பிரச்சனைகளுக்கு முன்னின்று இப்ப பாத்தீங்கன்னா எல்லா வாட்ஸ்அப்லயும் அவருடைய நடவடிக்கைகள் சல்லு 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 வந்துகிட்டு இருக்கு. அவருக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய புரட்சி பாரதத்துடைய நெல்லை மாவட்ட செயலர் நெல்சன் அவர்களுக்கும், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் செந்தில் அவர்களுக்கும், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் வேலுச்சாமி நாகராஜ் அவர்களுக்கும், ஆறுவங்கு நாடா சங்க தலைவர் நாங்குநேரி அன்பு சகோதரர் துர்க்கலிங்கம் அவர்களுக்கும், வழக்கறிஞர் சின்னத்தம்பி அவர்களுக்கும், மற்றது நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து அகமுடையார் தலைவர் அருமை தம்பி ராஜ்குமார் அவர்களுக்கும், மருது தேசிய கழகத்தினுடைய தலைவர் அருமை அண்ணாச்சி மருதுபாண்டியன் அவர்களுக்கும், மருதுபாண்டிய சேர்வர் அவர்களுக்கும், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் சிவரக்கோட்டை செல்வம் அவர்களுக்கும், அகமுடையார் புலிப்படை தலைவர் ரத்னகுமார் அவர்களுக்கும், நேதாஜியினுடைய சுபாஷனுடைய தளபதியாக மகாராஜன் இருக்கின்ற அருமை தம்பி சுமன் தேவர், மகேஷ் தேவர், சுதந்திர புலிகள் இயக்கத்தினுடைய ஒப்பற்ற இளைஞனாக இருக்கின்ற தலைவனாக இருக்கின்ற அருமை தம்பி கார்த்திக், மேலமாசி வீதி அகமுடையாருடைய அரணாக இருக்கக்கூடிய தம்பி தனுசு பாலமுருகன், இந்து மக்கள் கட்சியினுடைய மதுரை மாவட்ட தலைவர் சோலைக்கண்ணன், திரைப்பட தயாரிப்பாளர் அவர் தேவர் ஐயா தேவர் பேர்ல ஒரு படம் எடுத்திருக்காரு. அதுக்கு எல்லாருக்கும் மனசுல அவருக்கு அந்த எண்ணம் வந்திருக்கு. அற்புதமான செய்தி பயங்கரமா வெளியாகிட்டு இருக்க அந்த செய்தி. அவருடைய அன்பு சகோதரர் சௌத்ரி தேவர் அவர்களுக்கும் மற்றும் எங்களோடு வந்திருக்கின்ற விருதுநகர் சிவகங்கை மாவட்டத்தினுடைய டிஸ்ட்ரிக்ட் முன்னாள் சேர்மன் அன்பு சகோதரர் பாஸ்கர் அவர்களுக்கும், அத்தனை பேர்களுக்கும் கூடியிருக்கின்ற நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், அனைத்து சமுதாயத்துடைய நிர்வாகிகள் அத்தனை பேர்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை மேலும் மேலும் தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி இடத்திலே நேற்று நான் போன்ல பேசினேன். என்ன அந்த மாதிரி மகாராஜா அவருடைய பிறந்தநாள் விழா நாளைக்கு நடக்குது, அங்க போய் நான் அவர் வாழ்த்து சொல்ல போறேனே அப்படின்னு. அப்படியா, எங்களுக்குலாம் ஒண்ணு எனக்கே அவர் சொல்லல, எனக்கு வேற யாரும் சொன்னாங்க, என் கூட உள்ளவங்க சொன்னாங்க, நான் போறேன்னு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. அவர் சார்பாக அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியுடைய சார்பாக அவருடைய வாழ்த்துக்களை அவர் சொல்ல சொன்னதை உங்களிடத்தில் சொல்கிறேன். நீண்ட ஆயுளோடு தம்பி அவர் பேசுகின்ற பொழுது எடப்பாடி சொல்லுவார், எனது நண்பர் மகாராஜா வக்கீல் மகாராஜா என்று சொல்லுவார். நண்பரிடத்திலே சொல்லு, என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லு, நீ போயிட்டு வந்துரு அப்படின்னாரு. நான் உறுதியா போறேனே அப்படின்னு. எனது குடும்பத்தில் எங்கள் குடும்பத்தினுடைய ஒரு சகோதரனாக இருக்கக்கூடியவர் மகாராஜா. அவருடைய அண்ணன் தம்பி பூரா எனக்கு தெரியும். அவர்களெல்லாம் பல கஷ்டங்களை அணிவித்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு படித்து அவங்க அம்மா தாய் தந்தைகள் எல்லாம் அவரை படித்து வக்கீலாக உருவாக்கிய அந்த தாய் தந்தைகளுக்கும் எனது நன்றியும் வணக்கத்தை தெரிவித்து, அவருடைய சகோதரர்கள் அண்ணன் தம்பிகள் அற்புதமான ஒரு சகோதரர்கள், எல்லோரிடத்திலும் பாங்கோடு அன்போடு பழகக்கூடிய ஒரு அற்புதமான சகோதரர்களை பெற்றிருக்கின்ற மகாராஜன். அதனால தான் அவர் வந்து சுதந்திரமாக எல்லா சமூக சேவை ஆற்ற முடிகிறது. குடும்பத்தை பற்றியோ அவருடைய தாய் தந்தையை பற்றியோ அவருடைய அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் பார்த்துக் கொள்கிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு குடும்பத்தை பெற்றிருக்கின்றவர்கள் ஒரு நம்முடைய மகாராஜ் அவர்கள். அவர் குடும்பத்தில் உள்ள அண்ணன்மார்களும் என்னிடத்தில் பேசுவார்கள். கனடா நாட்டில் இருக்கிறார்கள், எல்லாரும் என்னிடத்தில் பேசுவார்கள். அன்போடு இருக்கக்கூடியவர்கள், என்னை பார்க்க வேண்டும் என்று பேசுவார்கள். அப்படிப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த என்னுடைய அன்பு சகோதரர் மகாராஜ் அவர்களுக்கு விருதுநகர் மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அவர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி எல்லோர் சார்பாகவும் வாழ்த்தி இந்த நிகழ்ச்சியில உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அமைச்சரிடத்துல.